Radio City.
Radio City Tamil subscribers, viewers, listeners எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my show radio சிட்டியோட box office. So இன்னைக்கு நம்ம ஷோவில் வந்து பார்க்க போகிற திரைப்படம், நான் டிஸ்கஸ் பண்ண போகிற திரைப்படம் இங்க நான் தான் கிங். ஸோ இந்த படம் பார்க்கறதுக்கு சில பல குட் ரீசன் சொல்கிறேன், கேளுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியான ரீசன் யாருன்னா ஆப்வியஸ்லி சந்தானம் சார் அவர்கள். ஏன்னா சந்தானம் சாரோட அந்த ஒன்லைன் அந்த டைமிங் காமெடிஸ் இருக்குல்ல, இந்த காமெடிஸ்லாம் அப்பப்போ காமெடி ட்ராக்காக நிறைய படங்களை நம்ம வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். ஆஸ் அ ஹீரோவா படத்துல வர எல்லாரையும் கலாய்ச்சி தள்ளியிருக்காருங்க. எல்லாருக்கும் வந்து கவுண்டர் தான், யாருமே வந்து பேச விடாத அளவுக்கு கவுண்டர் போட்டு அள்ளி தெளிச்சிருக்காரு. ஸோ சந்தானம் சாரோட கவுண்டர்ஸ் அண்ட் ஆல்சோ அவரோட ஒன்லைன் அந்த டைமிங்க்கு வந்து மிகப்பெரிய ஃபேனாக இருக்கீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு படமா இருக்கும். அந்த படத்தில் நடிச்சிருந்த நிறைய நடிகர்கள் பற்றி சொல்லலாம். ஹீரோயினாக இருக்கட்டும், அண்டு காமெடி ட்ராக்காகவே ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருந்த தம்பிராமையா சார், பாலசரவணன், இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைப்லேயே இருக்கிற இந்த காமெடி வைப்புன்னு சொல்லுவாங்க. அவங்க பாடி லாங்குவேஜ்லேருந்து சின்ன சின்ன நுவான்சஸ்லாம் வந்து காமெடிக்காக சூப்பர் டூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து பாராட்டத்தக்கது. அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான ரோலில் பண்ணியிருந்த ஆக்டர் விவேக் பிரசன்னா அவர்கள், அவர் வந்து ரொம்ப சீரியஸான ஷேட்ஸில் தான் பார்த்துருப்போம், ரொம்ப வில்லனிக்கான ஷேட்ஸில் பார்த்துருப்போம். இதில் வந்து ஒரு காமெடி ட்ராக்ல வந்து பார்க்குறதும் ரொம்ப யதார்த்தமாகவும் ஜாலியாகவும் இருந்துச்சு. அண்ட் இமான் சாரோட மியூசிக் எங்கெங்கெல்லாம் வந்து ஃபன்னை வந்து மியூசிக் மூலியமாக தூவி விட முடியுமோ, பாட்டு மூலியமாக வந்து ஒரு ஹை பெப்பி நம்பர்ஸ்லாம் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் ஒரு ஹோல்சமாக பேக்கேஜாக கொடுத்துருக்காரு. ஸோ இங்கே நான் தான் கிங் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும். அண்டு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 10 நிமிஷம் தாங்க. படம் ஆரம்பிக்கிறதும் தெரியாது, விறுவிறு விறுவிறுன்னு சொல்லிட்டு படம் முடிகிறதும் உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டிய திரைப்படம் இங்கு நான் தான் கிங்கு. வேற ஒரு படத்தில் சந்திக்கிறேன். பாய்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரேடியோ சிட்டி தமிழ்.